இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். சுயமாக முன்னுக்கு வருவதை விட பிறரை காப்பி அடித்து முன்னுக்கு வருவது சுலபம். பொதுவாக மனிதர்களில் மூன்று வகை உண்டு. நம்பர் ஒன், எல்லாரும் செய்வதையே தானும் செய்கிறவர்கள். மற்றொன்று, எவரும் செய்யாததை தான் செய்து வாழ்ந்து காட்டுகிறவர்கள். மூன்றாவது வகை, எவரும் செய்ய முடியாததை செய்து மரணத்தை கொள்கிறவர்கள். ஊரோடு ஒத்துவாள் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்ற அறிவுரையை தவறுதலாக புரிந்து கொண்டு பிறரை காப்பி அடித்து வாழும் வாழ்க்கையை சரியானது இல்லை. ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர் பொறியியல் படித்து பிறகு சட்டம் படித்தார். பிறகு வித்தியாசமான தகுதிகளோடு பல்கலைக்கழக டாக்டர் பட்டம் பெற்று வித்தியாசமாக நிற்கிறார். மற்றொரு எடுத்துக்காட்டு, வயலினை வெறும் பக்கவாத்தியமாக வைத்திருந்த இசை உலகில் வயலினுக்கு பக்கவாத்தியமாக முரட்டு மேளத்தை வைத்துக்கொண்டு அமர்க்கலப்படுத்தியவர் கலைமாமணி குன்னக்குடி வைத்தியநாதன் ஆவார். வளையப்பட்டி சுப்பிரமணியமும் குன்னக்குடி வைத்தியநாதனும் ஈட்டிய புகழும் செல்வமும் ஏராளம். வித்தியாசத்திற்கு உலகம் கொடுத்த வெகுமதி அது. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென் என்று அமெரிக்காவில் அத்தனை பேரும் அரைத்த மாவையே அரைத்த போது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று வித்தியாசமாக அழைத்ததனால் விவேகானந்தர் கவனிக்கப்பட்டார். உலக நாடுகளில் போர் நடத்திய எல்லா தலைவர்களும் கத்தி, துப்பாக்கி, பீரங்கி, கப்பல், விமானம் இவற்றை நம்பி போராடினார்கள். குஜராத்தில் இருந்து புறப்பட்ட அந்த ஒற்றை மனிதன் எந்த ஆயுதமும் எடுக்காமல் போர்க்களத்தில் புகுந்தார். அவர் வேறு யாரும் இல்லை, நம் தேச தந்தை மகாத்மா காந்தி தான். நிராயுத பாணியாக நின்று போராடும் ஒற்றை மனிதரின் போராட்டத்தை வலிமை மிக்க ஆயுதங்கள் வைத்திருந்த பிரிட்டிஷ்காரர்களால் ஏன் நசுக்க முடியவில்லை என்று எதிர்க்கட்சிகள் சொன்னபோது வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன பதில் ஆழமானது. அந்த மனிதன் கத்தியை எடுத்தால் நான் துப்பாக்கியை எடுப்பேன், துப்பாக்கியை தூக்கினால் நான் பீரங்கியால் நசுக்கி இருப்பேன், பீரங்கியால் போராடினால் குண்டு மழை பொழிந்து இருப்பேன். ஆனால் அவர் சத்தியத்தை அல்லவா எடுத்துக்கொண்டு போராடுகிறார். சத்தியத்தை எதிர்க்கும் ஆயுதம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை நண்பருக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றார் சர்ச்சில். வித்தியாசமாக ஆயுதத்தை எடுத்ததால் காந்தி கவனிக்கப்பட்டார். வித்தியாசமாக விளங்குகிறவர்கள் நிச்சயமாக கவனிக்கப்படுவார்கள். ஸோ வித்தியாசமாக செயல்படுங்கள், வித்தியாசமாக இருங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்க்கையின் கேட்டோம்.